கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த நாளிலே அப்போஸ்தலர் நடவடிக்கை 18:10 வசனம், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று கர்த்தர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு நேரடியாக தரிசனமாகி சொல்லப்பட்டதான ஒரு வார்த்தை. அப்போது கர்த்தர் அந்த நாட்களிலே பவுலுக்கு வந்த மரணத்துக்கு எதுவான ஒரு போராட்டம், ஒரு பயங்கரமான ஒரு தீங்கு அவனுக்கு விரோதமாக எழும்புகிறது ஒரு கூட்டத்தோடு. அப்படிப்பட்ட காலகட்டங்களிலே கர்த்தர் அவனுக்கு இடைப்பட்டு சொல்லுகிற ஒரு நல்வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்வதன் உள்ளர்த்தம் என்னென்னா, உண்மையில நான் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன், உன்னை கொண்டு இந்த பூமியில் செய்ய வேண்டியதான காரியங்கள் இன்னும் நிறையா இருக்குது. அப்படி உன்னை கொண்டு நான் செய்ய வேண்டியதான அனைத்து காரியங்களும் செய்து முடிப்பதற்கு முன்பாக இந்த உலகத்தினுடைய எந்த சக்தியும் உன்னை நெருங்க முடியாது. அது அந்த நாட்டினுடைய அரசாங்கமாக இருக்கட்டும், வேறு எந்த சுவிசேஷ விரோதிகளாக இருக்கட்டும், எந்த மனிதனாக எவ்வளோ பெரிய கூட்டமே உனக்கு எதிராக வந்தாலும், பவுலே நீ பயப்படாத, உன்னை கொண்டு நான் இந்த பட்டணத்தில் இன்னும் செய்ய வேண்டியதான காரியங்களை நிறைய இருக்குது என்ற அர்த்தத்தில் கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னென்னா, நம்மை கொண்டும் இதே போல் இந்த பூமியில் பல திட்டங்களை வைத்திருக்கிறார். பல காரியங்களை ஒவ்வொருவர் மேலேயும் ஒரு திட்டங்களை வச்சிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்டதான திட்டங்கள், அவருடைய நோக்கம், அவருடைய சித்தம், அவர் நம்மை கொண்டு செய்ய வேண்டியதான காரியங்கள், தரிசனங்கள், இவையெல்லாம் நிறைவேறுவதற்கு முன்பாக இந்த உலகத்தினுடைய எந்த சக்தியும் உங்களை என்னையும் அசைக்க முடியாது என்று இந்த நல் நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய நெருக்கத்தில் இருந்தாலும், சாவுக்கு எதுவான ஒரு போராட்டமே உங்கள் வாழ்வில் இருந்தாலும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் இந்த பூமியிலே என்னை கொண்டு செய்து முடிக்க வேண்டிய திட்டங்கள் இன்னும் இருக்கும் பட்சத்தில் யாராலும் எனக்கு எதிராக நின்று ஜெயத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. என் மேலே என் தேவன் வைத்திருக்க திட்டம்தான் நிறைவேறுமே ஒழிய சத்துரு வைத்திருக்க திட்டம் நிறைவேறாது என்றதான வீரமான கெம்பீரமான வார்த்தையை, விசுவாச வார்த்தையை சொல்வோமே, நிச்சயமாக சத்துரு பின்னிட்டு திரும்புவான். ஆகவே ஆபத்துகள், நாச மோசமான காரியங்களை பிசாசானவன் காட்டி நம்மை பயமுறுத்த பார்ப்பான். நாம் பயப்பட வேண்டாம். என்னை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு. அது நிறைவேறுகிற வரைக்கும், அது முடிவடைகிற வரைக்கும் எந்த சக்தியும் என்னை தொட முடியாது என்ற விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள், ஒரு பாதுகாப்பின் நாள், ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆண்டவரே நீ சொன்ன நல்வார்த்தைக்கை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை கொண்டும் ஆண்டவரே இந்த பூமியிலே பலத்த காரியங்களை செய்ய நீ திட்டம் வைத்திருக்கிறீர். அதற்கு முன்பாக, அந்த காலத்துக்கு முன்பாக எந்த காரியமும் எங்களை அணுகி எங்கள் வாழ்விலே சேதப்படுத்த முடியாது. எங்கள் வாழ்விலே அந்த திட்டம் நிறைவேறு வரைக்கும் எங்களுடைய ஜீவன் எங்களை விட்டு பிரியாது என்று இந்த சம்பவத்தின் மூலமாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர், பேசுகிறீரப்பா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் விசுவாச தைரியம் எழும்பட்டும். ஒவ்வொருவரும் தேவனுடைய திட்டத்தை நோக்கி சந்தோஷமாக புறப்பட்டு எழும்பட்டும், காரியங்களை சாதிக்கட்டும், நன்மையை கிருபை எங்கள் வாழ்விலே தொடரட்டும். இந்த நாள் எங்கள் வாழ்வில் வெற்றியின் நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.